தாட்சாயினி, தாட்சாயினி, கொஞ்சம் ஒரு மாதிரி வருது, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாயேன் தாட்சாயினி. தாட்சாயினி, உன்னதான் கூப்பிடுறேன், காது கேக்குதா இல்லையா?
ஆமா, உங்களுக்கு தண்ணி ஒரு தான் கேடு. ஆமா, இங்க அவன் அவன் வயித்தெரிச்சல உட்காந்துக்கிட்டு இருக்கான், தண்ணி எடுத்துட்டு வரணுமா தண்ணி. கண்டவளை வீட்டுக்கு வர சொல்லிக்கிட்டு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நானும் ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன். நாளைக்கெல்லாம் எவளாச்சும் என் வீட்டு வாசல மிதிச்சா மரியாதை கெட்டுரும் பார்த்துக்கோங்க. ஆமா, சந்தி சிரிக்க வச்சிருவேன்.
ஏய்!
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த மனுஷன் அடிச்சே கொன்னுருவாமலையே.
ஏல இந்தால வா.
ஏன் மனுஷா, எவளுக்கோ ஒருத்திக்காண்டி என்னையே நீ இன்னைக்கு கை நீட்டி அடிக்கலாம், என்ன நல்லா இருப்பியா சொல்லு? இப்படி போட்டு என்ன அடிக்கிய? என் வீட்டுல கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி தானே இப்படி எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கா? இல்ல என்ன ஏன் நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல நீ சொல்லு.
ரகு, ரகு, ரேஸ்மா, இங்க வாங்களே, ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர்.
இங்க பாரியா, இன்னொரு வாட்டி என் மேல கை நீட்டு வேலை வச்சுக்கிட்டு இருந்தா மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்கோ. ஆமா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல நீ? அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இவ்வளவு வச்சு வாய் அடங்குத பத்தியா இவளுக்கு? எம்மா விட, நீ கொஞ்சம் விடுன்னு சொன்னமா.
இல்லை ரகு, கீழே இறங்கி வாங்கல.
பாட்டி என்னாச்சு? அப்ப ஏன் கோவமா இருக்காரு? அம்மா ஏன் அழுதுகிட்டு இருக்காங்க? என்ன நடந்துச்சு சொல்லு.
ஏ மக்கா, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா, இவங்க ரெண்டு பேரையும் தடுக்கிறதுக்கு என்னால தெம்பில்லை. அதான் உங்க ரெண்டு பேரையும் கூட்டி என்னன்னு கேளுங்கப்பா. இப்ப என்னப்பா இது, சண்டை போடுற வயசா இது? ஆ, என்னப்பா இதெல்லாம்?
ஏமா உனக்கு இதெல்லாம் தெரியாது. அவ என்னென்ன பேச்சு பேசுறா தெரியுமா? ஆ?
ஏம்மா, நீ என்ன சொன்னா?
அவட்டி ஆவா, உங்களை பெத்து வளர்த்ததுக்கு நீ என்ன கேள்வி கேட்டுக்கிறீ? உன் அப்பன் தானே என்ன அடி அடி அடிச்சு கொல்லுறான். அது கேட்கறதுக்கு உங்களுக்கு ஒருத்தருக்கும் தைரியம் இல்லை. இப்ப மட்டும் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ நீங்க எல்லாரும்?
இப்ப என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லுப்பா. ஏமா விடு.
எப்ப சொல்லு, ஏன் உண்மைய போட்டு முறைச்சுக்கிட்டு இருக்கா? சொல்லுப்பா. ஏலே, என்ன நடந்துச்சோ சொல்லு. அதை விட்டு முறைச்சுக்கிட்டு என்ன பழக்கம் அது, கையை நீட்டுற பழக்கம்?
ஏமா அவ பண்றதெல்லாம் உனக்கு எதுவும் தெரியாது. ஆமா, நான் சொன்னேன்னு வச்சுக்கோ, நீயே அவளை போட்டு அடி அடின்னு அடிப்பா. அந்த அளவுக்கு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா. பாக்குறதுக்கு தான் ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்கா. நானும் 2-3 நாளா போனா போது போனா போதுன்னு பொறுமையா இருந்தேன். என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்றா தெரியுமா அவ? ஆ?
அப்படி என்னப்பா சொன்னாங்க சொல்லுங்கப்பா.
நாளைக்கு பொண்ணு வீட்டுல இருந்து வராங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்களா?
ஆமா.
அப்ப மூஞ்சி தூக்கி வச்சவதான் இன்னும் மூஞ்சி தூக்கி செவுத்து மேல வச்சுக்கிட்டு இருக்கா. என்ன கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா, ஒரு மாதிரி வருதுன்னு சொன்னேன். அதுக்கு முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லணும். அதுக்கு என்னென்ன பேச்சு பேசுறா தெரியுமா? அவன் பிச்சைக்கார நாய்ங்க இங்க வரக்கூடாது, என் வீட்டு வாசல மிதிக்க கூடாதுங்க, அப்படி இப்படின்னு சொல்றான். அதோட நிறுத்தினா பரவாயில்லையா? அவளுங்க இங்க வந்தானா மானம் கெட்டு போயிடும், சந்தி சிரிச்சு. இதெல்லாம் என்ன வார்த்தை? ஆ, அதான் உனக்கு கொடுத்தேன்.
எப்பா, அம்மா தான் அப்படின்னு தெரியும்ல, அதுக்காண்டி அடிக்கவா செய்வ நீ? ஏம்மா, உன்னால சும்மாவே இருக்க முடியாதோ? என்னதான் உனக்கு பிரச்சனை? ஆ, தயவு செஞ்சு எங்கேயாச்சும் பேரு, இல்லைன்னா மாமா வீட்டுக்கு போயிரு. நாங்களே கல்யாணத்தை முடிச்சுக்கிறோம். கல்யாணத்தை முடிச்சுட்டு சொல்றோம், அதுக்கப்புறம் வா. அது வரைக்கும் நீ வரே வராத, இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும். ஆமா, ஒரு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நிம்மதியா எங்கேயாச்சும் இருக்க முடியுதா? இவன் தானே கடைசியா இருக்கான் இந்த வீட்டுல. இவன் கல்யாணம் மட்டும்தானே நல்லபடியா முடிஞ்சிச்சுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதை போட்டுக்கிட்டு இப்படி எல்லாரையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கியா?
ரேஸ்மா நிறுத்துங்க, போதும் எல்லாரும். ஆமா, இப்ப என் கல்யாணத்தினாலதான் இவ்வளவு பிரச்சனை. யாரும் எனக்கு கல்யாணமும் பண்ணி வைக்க தேவையில்ல, எதுவும் பண்ணி வைக்க தேவையில்ல. என் வேலையை எனக்கு பாத்துக்க தெரியும். இது என் வீடும் இல்ல, எதுவும் இல்ல. விடுங்கம்மா தாய்ங்களா. சை.
ரகு, நீ ஆம்பளை இப்படி பண்றா? சும்மா இருல, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு தானே இருக்கோம்.
எம்மா தயவு செஞ்சு விட்டுருங்கம்மா. என் கல்யாணத்தினால தானே உங்களுக்கு சண்டையா சண்டை வருது இந்த வீட்டுக்குள்ள. இனிமே அந்த கல்யாணத்தை பத்தி பேசவே வேண்டாம், சரியா? விட்டுருங்க, யாருமே பேச வேண்டாம்.
ரகு.
பாட்டி விட்டுருங்க பாட்டி. ஆமா, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கல. தினமும் ஒரு ஒரு சண்டை வருது.
ரகு.
அம்மா நீ கூப்பிடாதம்மா, தயவு செஞ்சு என்னை விட்டுரு. ஆமா.
ரகு நில்லுல. ரகு எங்கல போற? நில்லு ரகு, எங்க போறனாச்சு சொல்லிட்டு போ.
எங்கேயோ போறேன். ஆமா விடுங்க.
இப்ப நிம்மதியா? ம், இல்ல என்ன சொல்லுங்க, இப்ப நிம்மதியா இருக்கீங்களா? போங்க, போய் படுத்துக்கோங்க, நிம்மதியா தூங்குங்க, நிம்மதியா சாப்பிடுங்க, சரியா? எல்லாமே சந்தோஷமா பண்ணுங்க. அவன் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டான், அவ்வளவுதான். இனி என்ன பண்ணணும்? அப்பா அவன் பின்னாடியே ஓடணும் இந்த வயசான காலத்துல, அப்படிதானே? ஆ?
நான் ஏன் போறேன்? எங்கேயோ போட்டோம். ஆமா, பொண்டாட்டியும் சரி பிள்ளைங்களும் சரி சொல்லு பேச்சு கேட்டு அலையுது இந்த வீட்டுல. நானும் சரி போனா போது போனா போதுன்னு பொறுமையா இருந்து இருந்து பாத்துட்டேன். இதுக்கு மேல சரிப்பட்டு வராது. ஆமா.
ஏ நில்லு, எங்க போனான்னு தெரியல, அவனை தேடி போ.
அவன் என்ன சின்ன பிள்ளையா? போனவனுக்கு வர தெரியும். ஆமா.
இப்ப சந்தோஷமா? ஏன் இப்படி பண்றா நீ? உனக்கு என்னதான் பிரச்சனை இப்போ? அதையாச்சும் சொல்லி தொலையேன் கொஞ்சம். வர வர உன்னை பார்த்தாலே எரிச்சலா தான் வருது எல்லாருக்கும்.
அத்தை.
நீ பாருமா தாயே, அத்தை சொத்தெல்லாம் என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்காது, விடுமா. உன்னை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. சொல்லு பேச்சே கேட்க மாட்டியோ? கல்யாணம் வரையும் கொஞ்ச நேரம் சும்மா இருந்தா இருக்க மாட்டியோ நீ? என்னதான் உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கா? பிள்ளைங்களை போட்டு சீரழிக்கணும்னா? ஆ?
யார் தேப்பெல்லாம் பேசுறீங்க? எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஆமா, உனக்கு மட்டும்தான் கஷ்டம் இதுக்கும் எல்லாம் இருக்கும். எங்களுக்கெல்லாம் எதுவுமே இருக்காது நீ பண்ற வேலைக்கெல்லாம். நாங்க அப்படி சந்தோஷமா இருக்கோம்ல.
ஏத்தே, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அத்தை.
அந்தால போமா, நான் பார்த்தாலே எரிச்சலா தான் வருது. ஆமா வந்துட்டான். நானும் போனா போது போனா போது சும்மா இருப்போம் சும்மா இருப்போம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நீ அப்படி இருக்க விடுறா?
யார் தேப்பெல்லாம் பேசுறீங்க?
இல்ல தெரியாம தான் கேக்குறேன். உன்னை ஒரு வார்த்தை சொல்றதுக்குள்ள கூட கூடயே தண்ணி கொட்டுதே. இதே வார்த்தையை தானே அங்கன்னு அவங்கள பார்த்து சொல்லிட்டு வந்த நீ. ஆ, இதை விட மோசமான வார்த்தை இல்ல வந்தாங்கன்னா மரியாதை கெட்டுருமா? ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். நீ இந்த வீட்டுக்கு வரும்போது எத்தனை பவுன் நகை போட்டுக்கிட்டு வந்தா? எப்படி கல்யாணம் முடிச்சிட்டு வந்தா? ஒண்ணும் இல்லாதவளா தானே வந்தா? ஆ, எனக்கும் தான் உன்னை பிடிக்காம இருந்துச்சு. இருந்தாலும் காலப்போக்கில் ஏத்துக்கலையா என் பிள்ளைக்காண்டி? அந்த மாதிரி இருந்து தொலையேன்.
ஏத்தே.
பேசாதம்மா, அந்தால போமா. உன் பிள்ளைய தேடிவியோ தேடாம விடுவியோ எப்படியாச்சும் போ. எனக்கு என்ன, பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைச்சா பரவாயில்ல. நம்ம தான் அப்படி நினைக்கிறது இல்லையே.
ரேஷ்மா.
ஏம்மா இப்படி பண்ற? சொல்றதே கேட்க மாட்டேங்கிற. உனக்கு புரியுதா புரியலனாலும் தெரியல. அவன் வாழ்க்கை அவன் பார்த்துக்கிட்டுமே, விட்டுறேன். அவனுக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணுகிட்ட வாழணும்னு நினைக்கான். வாழ போறது ஒரு வாழ்க்கை தானே, வாழ்ந்துக்கிட்டு போட்டோமே. இப்ப என்ன பண்ண போற இவ்வளவு சொத்து சொகத்தை வச்சு? நம்ம சாகும் போது மேலேயே தூக்கிட்டு போயிட்டு அங்க என்ன சொர்க்கம் நரகம்ன்றாங்களே, அந்த மாதிரி ஏதாச்சும் பிரிச்சு இடம் வாங்க போறியா? ஆ, உன்னை விட எவ்வளோ பேர் பணக்காரங்களா இருக்காங்களா, அவங்கள சாவுறாங்களே. இல்லை நான் கேட்குறேன், அவங்க எல்லாம் சொத்து பத்தி எல்லாத்தையும் தூக்கிட்டா போறாங்க. யாராச்சும் அப்படி பார்த்துருக்கியா நீ? முதல்ல எல்லாம் தெரிஞ்ச ஏமா இப்படி பண்ற நீ? உன்னை பார்த்தாலே பாட்டி சொல்ற மாதிரி டென்ஷன் தான் ஆகுது. இந்த வீட்டில் வந்தா எவ்வளோ நிம்மதியா இருக்குமோ அவ்வளோ நிம்மதியா இப்பெல்லாம் போயிடுட்டு.
யார் ரேஷ்மா, நீ அம்மையை பார்த்து இப்படிலாம் சொல்றா? ரகுக்கு ஃபோன் பண்ணு, நான் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டான்.
தெரியுதுல, முன்னெல்லாம் ஏதாச்சும் பிரச்சனைனா அம்மா ஃபோன் பண்ணா மட்டும்தான் எடுப்பான். இப்போ உன் வாயிலேருந்தே வருது அவன் ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டான்னு. இப்போ எங்கேருந்து நான் அவனை தேடுவேன் சொல்லு? யாருன்னா இருக்காங்களா வீட்டில்?
பிரியாவோட புருஷன் இருக்கால முத்துமதி, அந்த பொண்ணோட அத்தை பையன், அவங்க கிட்ட ஏதாச்சும் சொல்லி கேளாம் கொஞ்சம்.
கேட்டு தொலைகிறேன், வேற என்ன பண்றது?
ஸ்பீக்கர்ல போடுமா.
ஆமா, இதுக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்லை. சும்மானே வீட்டுல படுத்து தூங்கியிருப்பான். அவனை அனுப்பி விரட்டி விட்டுட்டு சண்டைய போட்டு இப்படின்னு ஸ்பீக்கர்ல போட்டு போனை தூக்கி தலையில போட்டு நிக்கிட்டு இதுக்கு மேலேச்சு திருந்துமா?
ரேஷ்மா, இது பிரியாவோட அத்தை பொண்ணுல. இந்த நேரம் ஃபோன் பண்றாங்க, என்னன்னு தெரியலையே. சரி பிரியாவை கூப்பிடுவோம். பிரியா, பிரியா, இங்க வாயேன்.
ஏங்க கொஞ்சம் வேலையா இருக்கேன், அப்புறம் வேற என்ன சொல்லுங்க.
ஏம்மா வாமா.
இந்த மனுஷனுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டுக்கிட்டு.
சாண்டி இவ்ளோ கோவமா வரா, என்னாச்சு?
இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க வீட்டுல? ஆ?
என்னம்மா பிரச்சனை?
வேலை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், போட்டு பிரியா பிரியான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, எதுக்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி? இப்ப தானே கூப்பிட்டீங்க, வந்துட்டு போனேன். ஆ, அதுக்கப்புறம் அத்தை என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க, கல்யாணம் ஆனவங்க தானே, அதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும்.
வெக்கமா இல்லையா உனக்கு இப்பெல்லாம் பேசுறக்கே?
ஆ, வேற யார்கிட்டயுமா பேசுறேன், என் பொண்ணு கிட்ட தானே பேசுறேன், அதனால இல்ல.
சே, உன்கிட்ட எல்லாம் பேச முடியுமா? என்னத்துக்கு கூப்பிட்டு அதை சொல்லு.
இந்தா ரேஷ்மான்னு போட்டிருக்கு, அது உங்க அத்தை பொண்ணு தானே, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்னன்னு தெரியல, பேசு.
இந்த நேரத்துலயா? கொடுங்க. ஹலோ ரேஷ்மா, என்னாச்சு?
ஹலோ, அங்க ரகு வந்தானா பிரியா? அவன்கிட்ட ஏதாச்சும் ஃபோன் பண்ணானா அவன்?
ரகு ஏன் இங்க வர போறான்? மணி என்னாச்சுன்னு தெரியும்ல உனக்கு? இல்ல தூக்கத்துல எதனா உளறிட்டு இருக்கியா?
நீ வேற ஏமா தூக்கத்துலலாம் வளரல.
என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா?
ஆமா, இங்க ஒரு சின்ன சண்டை ஆயிட்டு அந்த கோவத்துல அவன் கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டான். எங்க போனானே தெரியல. ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிட்டே இருக்கோம். அது உனக்கு ஃபோன் பண்ணி கேட்க சொல்லலான்னு நாங்க ஃபோன் பண்றோம், எடுக்க மாட்டேங்கிறான். நீ ஃபோன் பண்ணி கேட்குறியே எங்க இருக்கான்னு சொல்லிட்டு.
என்னதான் சண்டை போட்டீங்க? அவன் யார் பண்ணாலும் எடுக்க மாட்டான். இந்த மாதிரி தான் பண்ணுவான். அவன் பைத்தியம் மாதிரி பண்ணுவான் ஒரு ஒரு நேரம்.
பைத்தியம்தான், அது ஒரு அரமிண்டு இல்லது. என்னத்த பண்ணுறது? ஷோ கடவுளே, டென்ஷன் தான் ஆகுது. பேசாம நான் ஏன் தான் இங்க வந்தனோன்னு இருக்கு. பேசாம நான் எங்க வீட்லயே இருந்திருக்கலாம் போல, நிம்மதியா வச்சு இருந்திருப்பேன்.
என்ன சண்டை அதை முதல்ல சொல்லு.
வேற என்ன, அனு வீட்ல இருந்து நாளைக்கு வரதா சொல்லியிருப்பாங்க போல. அம்மா பிடிக்காம சத்தம் போட்டிருக்காங்க. அப்பா அடிச்சிட்டாரு. அது கேட்க போனதுக்கு ரகு வேண்டாம், இனி இந்த கல்யாணமே தேவையில்லைன்னு சத்தம் போட்டு வெளியே போயிட்டான். எங்க போனான்னு தெரியல. கூப்பிட கூப்பிட வண்டி எடுத்துக்கிட்டு முறுக்கிக்கிட்டு போயிருக்கான். பயமா இருக்கு. ஏன் தான் இப்படி நேரங்கட்ட நேரத்துல இந்த வேலையெல்லாம் பார்க்கான்னு தெரியல.
சரி வெயிட் பண்ணு. என்ன பண்ண, நான் அனு கிட்ட வேணா ஃபோன் பண்ணி கேட்கறேன், சரியா?
ஆ சரி, கேட்டுட்டு சீக்கிரம் சொல்லு.
என்னாச்சுமா? எல்லாம் பார்த்துட்டு சொல்றாளா?
கேட்டுட்டு தானே இருக்கேன். அந்த அனு பிள்ளைகிட்ட கேட்டுட்டு சொல்றாளாம். அவ ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டான். அப்படி பத்தவனை தான் வளர்த்து வச்சிருக்க நீயும்.
என்னாச்சு பிரியா? ஏதோ அனுலாம் சொன்ன சண்டை அடிச்சிட்டாங்கன்னு, என்னாச்சு?
ஆமாங்க, வீட்டுல சண்டை போட்டுட்டு இவன் வெளியே போயிட்டானா.
ரகு ஏன் இப்படிலாம் பண்றான்?
பாவங்க, அவனும் என்ன பண்ணுவான்? வீட்டுல போய் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்களா இருக்கும் அத்தை. இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டான்ட்டு பொறுத்து பொறுத்து பார்த்துருப்பான். இங்க இருக்கிறத விட வெளியே போயிடலான்னு இருந்திருக்குமா இருக்கும்.
சரி ஃபோன் பண்ணி பாரு.
அவன் இப்படி தாங்க பண்ணுவான் எப்பவுமே. ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டான். நம்ம அனு கிட்ட சொல்லி ஃபோன் பண்ண சொல்லுவோமா? அவங்க ஃபோன் பண்ணா எடுப்பான்.
இப்போ தூங்கிருப்பாங்கல்ல.
நான் ஃபோன் பண்ணி பார்க்கனே.
சரி ஃபோன் பண்ணி பாரு.
இப்ப தானே பேசுனாங்க, அதுக்குள்ள ஃபோன் பண்றாங்க இவங்கள. ரகு இல்ல பிரியா, என்னாச்சு இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்காங்க? ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமோ? முத்துமாரிக்கே உங்களுக்கும் அத்தை ஃபோன் பண்றாங்களோ? சரி அட்டன் பண்ணுவோம். ஹலோ சொல்லுங்க பிரியா, என்னாச்சு? அனு, நான் ஒரு விஷயம் சொல்றேன், பதட்டப்படாம கேளுங்க சரிங்களா? இப்படி சொன்னாதான் பதட்டமாவே ஆகுது. என்னன்னு சொல்லுங்க. ரகு கோவத்துல வீட்டை விட்டு போயிட்டாங்களாம். எங்க போனாங்கன்னு தெரியல. ஒரு ஃபோன் பண்ணி கேக்கீங்களா? என்ன சொல்றீங்க? ஆமா, எங்க போனாங்கன்னு தெரியல. உங்ககிட்ட ஏதாச்சும் ஃபோன் பண்ணி பேசினானா நீ ஃபோன் பண்ணி கொஞ்சம் கேக்குறியா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆ இப்பதான் பேசினேன். இப்பதான் பேசுனீங்களா? எவ்வளவு நேரம் இருக்கும்? ஆ சொல்லுங்க. ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். பேசிட்டு சாப்பிட்டுட்டு இந்த ஃபோன் சார்ஜ் போட நீங்க கால் பண்றீங்க. அவங்க தான் வாரேன்னு சொன்னாங்க பாக்குறதுக்கு. நாளைக்கு எங்கேயோ மும்பைக்கு போறேன், கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. அதான் சரி பார்க்க வரேன்னு சொன்னாங்க. வேண்டாம் நேரமாச்சு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எதுவும் பேசல. அனு, நான் ஒன்னு சொல்றேன், அதை அப்படியே பண்றீங்களா? ஆ சொல்லுங்க. நீங்க அவனுக்கு ஃபோன் பண்ணி உன்னை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி வர சொல்றீங்களா? அவன் எங்கேயாச்சும் போயிட்டான்னா தேடுறது கஷ்டம், பைத்தியம் அது, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணும் சரியா?
ஆனா நான் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன்ல, திடீர்னு வர சொன்னா ஏதாச்சும் நினைச்சுப்பாங்களா இல்லையா? நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம் சரியா? நீங்க நார்மலாவே பேசுங்க. ஆ சரி, நீங்க ஃபோன் கட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். ஆ சரி. ஏன் இவங்க இப்படிலாம் பண்றாங்க வீட்டுல சண்டை போட்டுட்டு? ஐயோ கடவுளே. சரி ஃபோன் பண்ணுவோம். யாரு கதவை தட்டுறாங்கன்னு தெரியல. ஒருவேளை ரகுவா இருக்குமோ? ரகு, ரகு நீங்க தானே?
அனு பயப்படாத, நான் தான் கதவு தரேன். என்னாச்சு லூசே, ஏன் இப்படி பயந்து இருக்க? ஆ லூசே, என்னாச்சு, பயந்துட்டியாமா? ஆ இந்த நேரத்துல வந்துட்டேன்னு சாரி.
இல்ல, இப்பதான் பிரியா ஃபோன் பண்ணாங்க. உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு தான் சொன்னாங்க, இருந்தாலும் சொல்லாம இருக்க முடியல. நீங்க ஏன் வீட்டுல சண்டை போட்டு வெளியெல்லாம் கோவப்பட்டு போறீங்க? இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
அனு, யாரு பிரியா சொன்னாளா?
ஆ ஆமா, இப்பதான் சொன்னாங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்தேன், உடனே நீங்க வந்து நிக்கீங்க எப்படி?
எங்கேயாச்சும் போகணும்னு தான் தோணுச்சு. ஆனா சரி உன்கிட்ட வந்தா கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்குமேன்னு வந்தேன். ஆமா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? நான் தானே எப்பவுமே இந்த மாதிரிலாம் பேசுவேன். நீங்க தானே எனக்கு தைரியம் சொல்லுவீங்க. நீங்களே இப்படி பேசினா எப்படி? இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
தெரியல அனு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள எனக்கு பைத்தியமே முத்திரும்னு நினைக்கேன். அந்த அளவுக்கு ப்ரெஷரா இருக்கு, என்னால முடியல.
என்னால தானே எல்லாம்.
லூஸ் மாதிரி பேசாத. ஆமா, உங்க அம்மா எங்க? நேரம் கெட்ட நேரத்துல வந்துட்டனோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அம்மா மேல தூங்கிட்டு இருக்காங்க. ஃபோன் பேசும்போது சொல்ல தானே செஞ்சேன்.
ஆமா, இருந்தாலும் கேட்டேன். அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன, எங்க அம்மா ரொம்ப திட்டுறாங்க உங்க குடும்பத்தை. அனு, நான் ஒண்ணு சொன்னா கேப்பியா?
சொல்லுங்க.
நம்ம இப்பவுமே கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஏன் இப்படிலாம் சொல்றீங்க?
பாத்தியா, நீ கூட என்ன நம்ப மாட்டேங்க. அதான்.
உங்களை நம்பாமலாம் இல்ல ரகு. ஏன் ரகு இப்படி கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறீங்க? இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டோம்ல, இன்னும் கல்யாணம் மட்டும்தானே, நல்லபடியா நடக்கும். அத்தையும் புரிஞ்சுப்பாங்க. நீங்க பொறுமையா அத்தை கிட்ட பேசுங்க, இதுதான் அப்படின்னு சொல்லி அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு தான் தோணுது.
இல்ல அனு, என்னால முடியல இதுக்கு மேல.
ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? எனக்கு கஷ்டமா இருக்கு.
பின்ன என்ன, நானும் எவ்வளவுதான் போராடுறது சொல்லு. என் மனசுல தெம்பே இல்ல. ஆனா உன்னை விட்டுட்டு என்னால இருக்கவே முடியாது அனு. ஆனா உனக்கு அப்படி இல்லைல்ல, நீ இருந்துப்ப தானே. நீ 5 வருஷம் என் கூட பேசாம இருந்தவ தானே.
இப்படிலாம் சொல்லி கஷ்டப்படுத்தாதீங்க என்ன.
பின்ன என்ன, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்ட உடனே வேண்டான்னு சொல்லி தள்ளி தானே போன.
அப்படிலாம் இல்ல. சரி வாங்க கல்யாணம் பண்ணிப்போம், இப்பவுமே பண்ணிப்போம் சரியா? ஆ
லூசி, சும்மா தான் கேட்டேன்.
ஏன் தான் இப்படி பண்றீங்களோ எனக்கு ஒண்ணுமே புரியல. ரகு, நீங்க இல்லாம என்னால இருக்கவே முடியாது ரகு.
என்னாலயும் அப்படிதான். ஏன் இவங்க புரிஞ்சுக்கவே மாட்றாங்க? என்னால முடியல அனு.
ஃபீல் பண்ணாதீங்க, வீட்டுக்கு போங்க, அத்தை கிட்ட பேசுங்க, அவங்களும் கஷ்டப்படுவாங்கல்ல.
சரி, ஏதோ கொஞ்சம் இதுவா இருக்கு, நான் போயிட்டு வரேன் சரியா?
வீட்டுக்கு போகணும்.
ஆ போறேன்.
ம் சரி. என்னாலதான் இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்க தகுதிக்கு ஏத்தவங்க யாராச்சும் இருந்தா அவங்க அம்மா அப்பமே ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. நாங்க இவ்வளோ இப்படி இருக்கோன்றதுனாலதான் அவங்க ஒத்துக்க மாட்டேங்காங்க. சாரி ரகு.
அனு,
நீங்க போறேன்னு தானே சொன்னீங்க, போலையா?
லூசி, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. என்ன அந்த சைடு தைரியம் சொல்லி அனுப்பி விட்டுட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருப்பா தானே? இங்க பாரு, அழுக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், எதுக்கு நீ அழுதுகிட்டே இருக்க? ஆ
நான் ஒன்னும் அழுவலையே.
அப்ப என்ன கண்ணு வேர்க்குதா?
ஆமா.
பைத்தியம், கண்ணத்தோட.
ரகு,
என்னம்மா?
என்னால தானே உங்களுக்கு கஷ்டம், சாரி.
ஆமா, உன்னாலது கஷ்டம்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
பின்ன என்ன பைத்தியம், ஆளை பாரு. என் அனு எனக்கு கிடைச்ச பெரிய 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 பொக்கிஷம். பொக்கிஷம் எப்பவுமே சீக்கிரமா கிடைக்குமா நம்மளுக்கு? கிடைக்காதுல்ல. அதோட வேல்யூ தெரியாது சீக்கிரம் கிடைச்சிட்டா. அதுதான் விஷயமே. என் அனு பொக்கிஷம் பத்தியா, அது வைடூரியம்ல, அதனாலதான் இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த அணு அடைய வேண்டியதா இருக்கு.
ரகு, நீங்க கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா நான் தான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன். கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்க. நான் உங்களுக்கு தகுதியானவதானா?
நீ மட்டும்தான் தகுதியானவ, என் அனு மட்டும்தான் எப்பவுமே. சரியா? ம்? சிரி சிரி.
ஆ சிரிப்பாங்க.
என் அனு தங்கம்ல, சிரிங்க. இப்ப எப்படி இருக்கு அனு பாக்குறதுக்கு? அழகா இருக்கால. சரி பாத்துரு, நான் போயிட்டு வரேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறீங்களா?
ஏமா?
இல்ல, நாளைக்கு எங்கேயோ கான்ஃபரன்ஸ் போறேன்னு சொன்னீங்களா, அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசவே முடியாது, அதுதான் கொஞ்ச நேரம் பேசலாமேன்னு கேட்டேன்.
இங்க பாரு லூசு, நான் எங்க போனாலும் சரி, எந்த தூரத்துக்கு போனாலும் சரி, உன்னை மட்டும் தான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன். சரியா? ம்?
ஆ.
நான் எவ்வளவு சீக்கிரமா அந்த கான்ஃபரன்ஸ் முடிக்க முடியுமோ முடிச்சிட்டு சீக்கிரம் வந்துருவேன். சரியா?
ஆ சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிம்மா, கவலைப்படாத சரியா? உடனே போறேன்னு சொல்லி கொஞ்சம் வேலை இருக்கு சரியா, டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ண வேண்டியது இருக்கு. நான் நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்க்க ட்ரை பண்றேன். ம்?
ம் சரி.
என் அனு எதை பத்தியும் நினைக்காம சந்தோஷமா தூங்கணும் சரியா? ம்? இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும், அதுவும் இந்த மந்த் முடியறதுக்குள்ளேயே. ஆ?
உண்மையாவா சொல்றீங்க?
அதுக்கான ஏற்பாடை நான் பாத்துக்கிறேன். நீ ஸ்ட்ராங்கா இருப்பல்ல?
நான்லாம் ஸ்ட்ராங்கா தான் இருப்பேன்.
பாப்போம் பாப்போம்.
பாருங்க.
வாய்டி உனக்கு வர வர அதிகமாயிட்டுடி.
ஆ.
சரி, அத்தை எழுந்துட போறாங்க, நான் கிளம்புறேன் சரியா? யாராச்சும் பார்த்தா தப்பா எதனா சொல்லுவாங்க. நான் காலையில வரேன் சரியாம்மா? பாய்.
பார்த்து போங்க சரியா? பாய். வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்றீங்களா?
எனக்கு வேலை இருக்குமா, வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ண முடியுமான்னு தெரியல. ஃபோன் கால்காண்டி வெயிட் பண்ணாத சரியா? படுத்து தூங்கு. நான் பத்திரமா பார்த்து பொறுமையா போவேன். ம்.
ஆ சரி, ஹெல்மெட்லாம் போட்டுக்கோங்க சரியா?
ஆ சரி, போ, போய் நீ தூங்கு.
ம். ரொம்ப நல்லவங்க ரகு. என் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க. ஆனா ரகு மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. அவங்க எனக்காண்டி எவ்வளவு விஷயத்த பார்த்து பார்த்து பண்றாங்க. இனிமே ரகு கஷ்டப்படுற மாதிரி எந்த விஷயத்த நம்ம பண்ணவே கூடாது.